உலக வரலாற்றிலேயே தற்கொலை தாக்குதலுக்கான ஆரம்பம் ஒரு வீர தமிழ் பெண் தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? உலகளவிலேயே தற்கொலை போராளிகள் என்ற விடயமே இரண்டாம் உலகப் போருக்கு பிறகுதான் உருவானது. ஜெர்மனிக்கும் ஜப்பானுக்கும் இடையில் நீர்மூழ்கி கப்பல்ல நடைபெற்ற ஒரு சண்டை ஜப்பானிய வீரர்களோட தற்கொலை போராட்டம் தான் இதுக்கான தொடக்கம் என்று சொல்லப்பட்டாலும் இரண்டாம் உலகப் போர் நடக்கிறதுக்கு 150 ஆண்டுகளுக்கு முதலே 1780ல பிரிட்டிஷ் ஆர்மியை எதிர்த்து இந்தியான தமிழ்நாட்டுல ஒரு போர்க்களத்துலதான் முதலாவது தற்கொலை போராளி உருவானார் என்கிறது வரலாறு. அந்த வீர பெண் என்ற பெயர் குயிலி. ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட வீர தமிழரசி வேலு நாச்சியார் ஒற்றர் ஒருவர் மகளாக இருந்து பிறகு ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்ல தனது வீரத்தாலையும் விவேகத்தாலையும் அரசியல உயிரை காப்பாற்றி வேலு நாச்சியார் மெய் பாதுகாவலராகவும் பெண்கள் படை என்ற தளபதியாகவும் இருந்தவர் தான் இந்த குயிலி. வீரத்திலையும் வியூகத்திலையும் சிறந்து விளங்கிய வேலு நாச்சியார் சிவகங்கையை ஆங்கிலேயரிடமிருந்து மீட்பதற்கான போர்ல அவருக்கு சவாலாக இருந்ததே ஆங்கிலேயர்கிட்ட இருந்த நவீன ஆயுதங்கள் தான். இந்த நிலையில தான் ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டில இருந்த சிவகங்கை அரண்மனைக்குள்ள அமைந்திருந்த ஒரு ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில்ல நவராத்திரி விழான கடைசி நாளான விஜயதசமி அன்று வழிபாடுகளுக்காக பெண்கள் எல்லாரும் அனுமதிக்கப்பட்டனர். அரண்மனைக்குள் செல்றதுக்கு இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்ட அரசின வேலுநாச்சியார் பெண்கள் படையினர் எல்லாரும் கத்தி, வளரி போன்ற தங்களோட ஆயுதங்களை எல்லாம் மறைத்து கொண்டு பக்தர்கள் போல உள்ளுக்கு சென்றார்கள். அங்குதான் ஆயுத பூஜைக்காக ஆங்கிலேயர் ஆயுதங்கள் எல்லாம் ஆயுத கிடங்குல குவிந்திருந்ததை கண்ட குயிலி பூஜைக்கு இருந்த எண்ணெயை தன் உடல் முழுவதும் தடவிக்கொண்டு தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்குக்குள்ள குதித்து அந்த ஆயுத கிடங்கில இருந்த ஆயுதங்கள் அத்தனையும் நாசம் பண்ணி தன் உயிர் தியாகத்தால அரசி வேலுநாச்சியார் வெற்றிக்கு வித்திட்டார். இந்த வீர தமிழிச்சி குயிலிதான் உலகின் முதல் மனித வெடிகுண்டு. வேலுநாச்சியார் மணிமண்டப வளாகத்துல வீரப்பெண் குயிலிக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தால சிலை வைக்கப்பட்டிருக்கு. இவன் பேர்ல சில புத்தகங்கள் கூட வெளி வந்திருக்கு. ஆனாலும் குயிலின் வரலாறு சாதாரண மக்களிடையில பேசப்பட்டது இன்னமும் குறைவுதான்.